வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணமானது இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு உலகத்தை உங்கள் கண்ணு முன்னாடி காட்ட போகிறேங்க. இது வரைக்கும் இந்த இடத்துக்கு யாரும் பயணம் பண்ணி பதிவிட்டதே கிடையாதுங்க. Kerala வில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நம்ம tamilnadu டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு பல பேருக்கு தெரியாதுங்க. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு பகுதிக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். கவிக்காட்டையும் அதே சமயம் அதிரப்பள்ளியையும் சேர்த்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பகுதிக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். இந்த பகுதிக்கு எல்லாருக்குமே அனுமதின்றது இருக்குங்க. ஒரு பேருந்து போகிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு அந்த அளவு அடர்த்தியான மரங்களுக்கு இடையில தாங்க நம்மளோட பேருந்து வந்து பயணம் பண்ணியிருக்கு. இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பகுதிக்கு ஒரு தடவையாவது போய் பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பகுதி தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கக்கூடிய பகுதி. இது எங்கே இருக்குது, அப்படி என்ன பயங்கரமான ஒரு பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்க நவீன். இந்த இடத்துக்கு பெருசாக அறிமுகம் தேவையில்லை. இந்த இடத்த பார்த்தாலே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம இப்போது திருவனந்தபுரத்தில் தான் இருக்கோம். இங்கேருந்து தான் நம்ம இன்றைக்கி பயணத்தை ஆரம்பிக்க போகிறோங்க. பேருந்து நிலையம் உள்ளே வந்தோன்னா அப்படியே வந்து ஏதோ நம்ம விமான நிலையத்துக்கு வந்த மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குங்க இந்த பேருந்து நிலையம். உள்ளே போயிட்டு எதில் பயணம் பண்ண போகிறோன்றது எனக்கும் தெரியல. வாங்க போய் பார்ப்போம். நம்ம பயணம் பண்ணி போகணும்னு சொல்லி வந்த இடம் ஒன்றுங்க, nagercoil க்கு போனோம். ஆனால் நம்ம நினச்ச பேருந்து அங்கே இல்லை. அதனால தாங்க கடைசி நேரத்தில் நம்மளோட பயணத்தை வந்து திருவனந்தபுரத்துக்கு மாற்றியாச்சு. இங்கேயும் அதே பிரச்சனை தான். நம்ம என்ன ஊருக்கு போகணும்னு சொல்லி காத்துட்டு இருந்தோமோ அந்த பேருந்து 4 மணிக்கு தான் வருமாங்க. இங்கே இன்னொரு பேருந்து ஒன்று வந்திருக்கு. இருந்துங்க, நான் பேருந்துக்குள்ளே ஏறிட்டு மற்ற விஷயத்த சொல்கிறேன். பேருந்து ரொம்ப காலியாக கிடக்குங்க. பேருந்தில் இன்னும் யாருமே ஏறலை. பேருந்தையே எடுத்துட்டாங்க. இந்த ஊரை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. நான் இந்த ஊருக்கு வரணும்னு சொல்லி கூட நான் பயணத்தை திட்டமிடலை. ஆனால் கூகுள் மேப்பில் பார்த்தோன்னே இந்த இடமே வந்து பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாக இருந்ததுங்க. எதனாலன்னு தெரில, இந்த ஊரை பற்றி யாருமே எனக்கு காணொலியும் பதிவிடாமல் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தான் இந்த பயணத்தை வந்து நம்ம ஆரம்பிப்போம்னு சொல்லி ஏறிட்டேன். எனக்கும் அந்த ஊரை பற்றி முழுசாக தெரியாது. என்ன ஊருன்னா breamore அப்படின்னு சொல்லி ஒரு பகுதிங்க. ponmudi க்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. ஆனால் இது ponmudi போகக்கூடிய வழியில் போகலை, இது வேறு வழியில் வந்து இந்த பேருந்து வந்து பயணம் பண்ணுது.
இப்போ தாங்க ஓட்டுநர்கிட்ட பேசிட்டு வந்தோம். அவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இந்த ஊர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இது வந்து ஒரு அடர்த்தியான ஒரு வனப்பகுதிக்குள்ளே தான் நம்ம பயணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்கங்க. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம நெடுமங்காடு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. திருவனந்தபுரத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கொஞ்சம் முக்கியமான ஒரு நகரம்னா இந்த நெடுமங்காடு அப்படின்ற பகுதிங்க. இங்கே வந்து ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பேருந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெடுமங்காடை தாண்டின கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஆரம்பிச்சிருச்சிங்க. நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம இங்கே திருவனந்தபுரத்துலேருந்து நம்ம போகக்கூடிய அந்த breamore அப்படின்ற பகுதி வரைக்கும் வந்து பயண கட்டணமாக வந்து 68 ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 கிலோமீட்டர் இருக்குமாங்க. நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நேரம் அப்படின்றது சரியாக வந்து 2 மணிங்க. ஆனால் இந்த இடத்த பாருங்கள், 2 மணி மாதிரி இருக்கா? கிட்டத்தட்ட 6, 6:30 மணி மாதிரி இருக்குங்க. சரியான மழை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குது. நமக்கு பெரும்பாலும் மழை சீசனில் தான் நம்ம வந்து பயணத்தையே வந்து தொடங்குவோம். இன்றைக்கும் வந்துட்டு nagercoil பகுதியில் நல்ல மழை இருக்கும்னு தெரியும். இன்றைக்கி திருவனந்தபுரத்துக்கு நமக்கு பயணத்துக்கான திட்டமிடலே கிடையாது. ஆனால் இங்கேயும் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குங்க.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே மழை சரியான மழையாக பெஞ்சிட்டு இருக்குங்க. மழை பெஞ்சாதாங்க அந்த இடத்துல வந்து பயணம் பண்ணுறதுக்கே பிடிக்கும். எப்படி இருக்கு பாருங்கள் இந்த இடம். இப்போ நம்ம சூழிமுனூர் சந்திப்பு அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த பகுதியிலேருந்து தான் நம்ம போகக்கூடிய ஊருக்கான பாதை வந்து பிரியுதுங்க. இது வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ponmudi போகிறதுக்கான சாலையில் தான் நம்ம பயணம் பண்ணோம். இங்கேருந்து விதுரா போய் ponmudi போகலாம். அந்த காணொலியும் நம்ம பதிவிட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ நம்ம போகக்கூடியது வந்துட்டு breamore போகிறதுக்கான சாலையில் வந்து இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோங்க. கவிக்காட்டுக்கு இணையான ஒரு பகுதி மாதிரி இருக்கும்லாம் சொன்னாங்கங்க ஓட்டுநர் அண்ணன். என்ன சாதாரணமாகவே இருக்கேன்னு சொல்லிட்டு தாங்க இப்போ கேட்டோம். பாலோடு அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்காங்க. அது வரைக்கும் வந்து வழக்கமாக நம்ம பயணம் பண்ணுற Kerala வில் இருக்கக்கூடிய பகுதி மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து அடர்த்தியான பகுதிகளுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பாலோடு அப்படின்ற பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. இதுக்கப்புறம் இவங்க சொல்கிற மாதிரி இருக்கான்னு பார்ப்போங்க. இது வந்து ஒரு அளவு கொஞ்சம் முக்கியமான ஒரு நகரம் தான் சொல்கிறாங்கங்க இந்த பாலோடு அப்படின்ற பகுதி. நம்ம இப்போ பெரிங்கமாலா அப்படின்ற பகுதிக்குள்ளே வந்துட்டோங்க. சரியாக உச்சரிக்கிறேனான்னு தெரியலை, தவறாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா மலையாளத்தில் இருக்க சில வார்த்தைகள் வந்து நமக்கு புரிய மாட்டேங்குதுங்க. நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த breamore அப்படின்ற பகுதி வந்து ஒரு தனியாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியாங்க. இந்த பகுதிக்கு யார் வேணாலும் பயணம் பண்ணலாமா. அந்த இடத்துல வந்து சில நீர்வீழ்ச்சிகளும் இருக்குங்களாங்க. அதனால் அங்கே நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா நுழைவு கட்டணம் வந்து கட்டினதுக்கு அப்புறமா தாங்க உள்ளேயே விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மண்காயம் அப்படின்னு சொல்லி ஒரு சோதனை சாவடி இருக்காங்க. அது வரைக்கும் வந்து நம்மளால் பயணம் பண்ண முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ணுறப்ப தான் வந்து நுழைவு கட்டணம் வந்து செலுத்த வேண்டியதாக இருக்குமாங்க.
பாலோடுக்கு அப்புறமே நம்ம பயணம் பண்ணக்கூடிய பகுதி அப்படின்றது நல்லாவே மாறிடுச்சுங்க. அவங்க சொன்ன மாதிரியே இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தியான மரங்களுக்கு இடையில தான் நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். சாலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலான சாலையாக தாங்க இருக்குது. இப்போ தான் இன்னும் விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து சாதாரணமாக தான் இருக்குமாங்க, இதை விட பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த மணக்காயம் சோதனை சாவடின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பயணம் பண்ணுறது தான் பயங்கரமாக இருக்குமாங்க. அவங்க சொல்ல சொல்ல நம்மளோட எதிர்பார்ப்புன்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. நம்ம இப்போ மணக்காயம் சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து ஒரு 20 நிமிடம் வந்துட்டு பேருந்து நிற்குமா. ஓட்டுனாலும் நடத்துனாலும் சாப்பிட போயிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு கடை ஒன்று இருக்குங்க. பக்கத்தில் ஏதோ வந்து ஒரு தண்ணி ஓடுற சத்தம் பயங்கரமாக கேட்குது. சரி வாங்க அது என்னன்னு போய் பார்ப்போம். 20 நிமிஷம் நமக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லி தான் வந்துட்டோம். செம்மையாக இருக்குங்க இந்த இடம். அங்கே வந்து கொஞ்சம் வீடுங்களும் இருக்குங்க. இந்த தண்ணி வர்றதை பாருங்களேன், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம அந்த பேருந்துலேருந்து இறங்குனப்பயே இந்த தண்ணி சத்தம் நம்மளை அப்படியே நம்மளை வா வான்னு வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது. ஆனால் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா பக்கத்துலேயே இருந்திருக்கு. இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், எப்பா பயங்கரமாக இருக்குது. முழுவதுமே வந்து rubber தோட்டங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் வந்துட்டு நெகிழி பொருட்களால் வந்து மூடியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து மழை காலங்களில் வந்து rubber எடுக்கவே முடியாதுங்க. மழைநீர் வந்துட்டு அந்த அவங்க சேமிக்கக்கூடிய அந்த rubber இதில் வந்துட்டு வந்துருன்றதுனால அந்த சமயங்கள் எடுக்க மாட்டாங்க. அந்த தூரத்தில் கூட சில வீடுங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. திரும்பவும் நம்மளோட பயணத்தை வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. இதுதான் நம்ம சொன்ன அந்த சோதனை சாவடி.
மணக்காயம்.
இங்கேருந்து இங்கே சில கட்டணங்கள் வசூலிச்சுட்டு தான் உள்ளே விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அது நீர்வீழ்ச்சிக்கிட்ட போகிறப்ப வசூலிக்கிறாங்களா இல்லை சோதனை சாவடியில் வசூலிக்கிறாங்களான்றது சரியாக தெரியலங்க. இந்த இடத்துல வந்துட்டு தங்கும் விடுதி கூட இருக்குங்க. எப்போ பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம். ஓட்டுநர் சொன்ன மாதிரியே நம்ம பயணம் பண்ணுற இந்த பகுதியை பாருங்களேன், அப்படியே வந்து கவிக்காட்டுக்குள்ளே நம்ம பயணம் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு உணர்வு தான் நம்ம கொடுக்குது. இது வந்து ஒரு மலைப்பகுதியாங்க. அந்த breamore அப்படின்ற பகுதி வந்துட்டு மலைப்பகுதியாக நிறைய கொண்டை ஊசி வளைவுகளை வந்து கடந்து தான் அந்த மேலே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த இடத்த ஏன் இது வரைக்கும் யாரும் வந்து பதிவிடாமல் வச்சுருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த கொண்டை ஊசி வளைவுகளெல்லாம் பெரிய வாகனங்கள்லாம் கண்டிப்பாக போக முடியாதுங்க. அவ்வளோ ஒரு மோசமான கொண்டை ஊசி வளைவாக இருக்குது. இந்த இடத்த பார்க்குறப்ப நம்ம தேனியில் அகமலைக்கு பயணம் பண்ணியிருப்போம், அதே மாதிரியான சாலை தாங்க. அதுலேயும் கொண்டை ஊசி வளைவுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான கொண்டை ஊசி வளைவுகளாக இருக்கும். அதே போல் தாங்க இருக்குது. சாகச பயணம் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த பகுதி அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு அதிகங்க. இப்போ இந்த கொண்டை ஊசி வளைவெல்லாம் பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்கங்க. நம்ம பேருந்து வந்து சிறிய ரக பேருந்து அப்படின்றதுனால தான் இதிலலாம் திரும்ப முடியுது. பேருந்து போகிறதுக்கே வந்து சாலை பத்தலை. எதிரில் வந்துட்டு ஒரு ஆட்டோ வந்துடுச்சு. அதனால் வந்து பின்னாடி வந்து வழி கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுடைய வாகனம் போகிறதுக்கு கூட இந்த பகுதியில் வந்து இடம் பத்தலைங்க. மரங்களெல்லாம் உரசிக்கிட்டே போயிட்டுருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 10 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து தான் இந்த மேலே நம்ம பயணம் பண்ணணும் போலங்க. அடுத்தடுத்து கொண்டை ஊசி வளைவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பகுதி வந்து ஒரு தனியாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதிகமாக வந்து rubber உம் தேயிலையும் வந்து உற்பத்தி பண்ணுறாங்கங்க. பெரும்பாலும் ரப்பருங்களில் தான் அதிகமாக பார்க்க முடியுமா. இப்போ நம்ம பாருங்கள், இது வரைக்கும் பயணம் பண்ணது இவ்வளோ அடர்ந்த மரங்களுக்கு இடையில் பயணம் பண்ணோம். இங்கெல்லாம் வந்து சில rubber தோட்டங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அவ்வளோ பசுமையாக இருக்குங்க இந்த பகுதி.
நீங்கள் திருவனந்தபுரம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் ஒரு தடவை வந்து பாருங்கள். நீங்கள் வந்து பார்க்குறப்ப தாங்க உங்களுக்கு தெரியும். நாம் காணொலியை காட்டுறதை விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த இப்படி ஒரு இடம் வந்துட்டு நம்ம பார்க்காம விட்டுட்டோன்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுவீங்க. நீங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து இந்த பகுதிக்கு பேருந்தில் வரணும் அப்படின்னா 11:50 மணிக்கு வந்துட்டு இந்த பேருந்து வந்து எடுக்கிறாங்க காலையில். இந்த இடத்துட்ட நிறைய மரங்களை வந்து வெட்டி ஏற்றி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். நமக்கு கலக்காயம் சோதனை சாவடி வரைக்கும் தாங்க சிக்னல் கிடைக்கிது. அதுக்கப்புறம் எந்த விதமான தொலைத்தொடர்புமே கிடைக்காதுங்களாம். இங்கே வந்து நீர்வீழ்ச்சிக்கெலாம் நீங்கள் வரணும் அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு உங்களோட கூகுள் மேப்பில் வந்துட்டு லொக்கேஷன் போட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க. ஏன்னா மேலே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பயணத்தை திட்டமிட்டுக்கோங்க. மேலே வந்து ஒரு எஸ்டேட் இருக்குங்களாங்க. அங்கேயும் வந்து பெருசாக கடைகள் எதுவுமே இருக்காதுங்களாம். நம்ம இப்போ breamore அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து கடைசி இடமாங்க. இது வரைக்கும் தான் வந்து பேருந்து போகும். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு எஸ்டேட்டு போகிறதுக்கான பாதை இருக்குங்களாங்க. நமக்கு வந்து நேரம் கிடையாது. இங்கேருந்து இன்னும் ஒரு 15 நிமிடங்களில் வந்து இந்த பேருந்து எடுத்துருவாங்க. அதனால் நம்மளால் போய் எஸ்டேட்டை போய் பார்க்க முடியாதுங்க. இந்த இடத்துட்ட வந்து ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்குங்க. அது வந்து அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து வரக்கூடிய ஆறாங்க இது. இந்த இடம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அதே சமயம் அவ்வளோ ஒரு இதமான ஒரு சூழலாக இருக்குது. நம்ம கலக்காயம் வந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்த விட இந்த இடம் வந்துட்டு ஓரளவு குளுமையான பகுதியாக இருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் நடந்தே வந்து ponmudi க்கு போக முடியுமாங்க. இந்த இடங்கள்ல வந்து ட்ரெக்கிங்லாம் வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி என்னன்றது சரியாக தெரியல. எங்கள்கிட்ட கேட்டோம், ஆனால் அவங்க சொல்கிறது நமக்கு எதுவுமே புரியல.
இதுலேருந்து நடந்து போனோம் அப்படின்னா அந்த ponmudi பகுதிக்கு நம்மளால் போக முடியுமாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.